ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ மாரியம்மன் கோயில் திருவிழாக்கு கிளம்பிட்டோம். எல்லாரும் மாவிளக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
அதனால தாலாட்டு பாடுங்க. கொஞ்சம் தயவு செஞ்சு எதுக்காக தாலாட்டு பாடுறீங்க? ஏன் தாலாட்டு பாடுறீங்க?
கண்டிப்பாக ஊருக்கு வராமல் இருந்தால் ரொம்பவே மிஸ் பண்ணியிருப்போம். நம்மளுக்கு எவ்வளோ வேலை இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன்லாம் நம்ம எப்பவுமே மிஸ் பண்ணவே கூடாது. நம்மளை விட நம்ம குழந்தைங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க இந்த மாதிரி ஊருக்கு கூட்டு வந்தா. அந்த மாதிரி தான் சர்வா துரு நாங்கள் எல்லாருமே ரொம்பவே ஹாப்பியாக இருந்தோம். நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காத லைக் பண்ணுங்க.
மறக்காம லைக் பண்ணுங்க.